உங்க குழந்தைங்களுக்கு எதை சொல்லி வளர்க்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவங்க ஒரே பையன்றதுனால ரொம்ப செல்லம். அதாவது வீட்டில் ஒரு சின்ன பொருளை கூட இங்கேருந்து இங்கே எடுத்து வைக்கிற பழக்கம் கிடையாது. கடைக்கு போயிட்டு வர பழக்கம் கிடையாது. ஒரு கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குற பழக்கம் கிடையாது. துணி மடித்ததை கூட எடுத்து அவங்க செல்ஃபில் ப்ராப்பராக வைக்க தெரியாது. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா நோட் பண்ணேன், ஏன் இப்படி இருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பொண்ணுங்க. எங்கள் அப்பா எல்லா வேலையுமே செய்வார். ஏன்னா எல்லாமே பொண்ணுங்க தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது பாப்பா, எல்லாமே எல்லாருமே செய்யணும், நீங்களும் அப்படி தான் வளரணும், நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒன்று நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்பாக பண்ணுங்க. பாப்பா இருக்கான், நான் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருப்பேன். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, உடனே பெருக்கு உடனே பெருக்குன்னு என்ன சொல்லுவாங்க. பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கான்ல, பாதி நிறுத்திட்டு வந்துட்டு அவன் பாதி சாப்பாடு சாப்பிடவே மாட்டான் அப்படின்ற அவங்க அம்மா ஏன் ப என் புள்ளெல்லாம் கையில் தொடப்பம் எடுக்கக்கூடாது, நான் அப்படிலாம் வளர்க்கல, நீங்கள் தான்மா பெருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என் பையனை இப்போவே சாப்பிட்டீன்னா நீயே தட்டை எடுத்துகிட்டு போய் அங்கவே நீயே பெருக்கு, நீயே எல்லாமே பண்ணிக்கோ,
வீட்டு வேலைகள் இரண்டு இருவருக்குமானதுன்னு சொல்லி வளர்க்குறீங்க.
இருவரும் செய்யணும். ஆமாம்,
சார் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது வேலை செய்யறதை விட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கவே அவங்க அம்மா சொல்லி கொடுக்கல. சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய வேலையை எல்லாமே அவங்க அம்மா செஞ்சு செஞ்சு இப்போ அவர் ஆஃபீஸ் போனோன்னா அந்த டைமில் எங்கள் வீட்டில் INDIA PAKISTAN War தான் சார் நடக்கும். எங்கள் மாமியார் ஒன்று எடுத்து வைக்கிறது, நான் ஒன்று எடுத்து, அவர் ஒர்க் பண்ண லேப்டாப் பேக்கில் வைக்க முடியாது. லஞ்ச் பேக் பண்ணிட்டாலும் அதை எடுத்து லஞ்ச் பேக்கில் வைக்க முடியாது. அந்த லஞ்ச் பேக் எடுத்து பேக்கில் வைக்கணும், ஷூ எடுத்து தரணும், சாக்ஸ் எடுத்து தரணும், எல்லாமே நான் மட்டும் இருந்தால் கூட முடியாது சார். எங்கள் மாமியார் ஒன்று, நான் ஒன்று, எல்லாரும் எடுத்துக்கிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியில் போனான்னா அப்பாடா அப்படின்னு இருக்கும் சார். அவங்க வேலையை சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்க மாட்டாங்க.
சார் இல்லை சார், நான் செய்கிற வேலை அப்படி இருக்கிறதுனால எனக்கு தொடர்ந்து ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும் சார். எனக்கு கண்டிப்பாக அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இருக்கேன் சார்.
என்ன வேலை செய்றீங்க? டிரான்ஸ்போர்ட்ல இருக்கீங்க.
அதனால தொடர்ந்து எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும். நான் அவங்க ஒவ்வொரு முறையும் அதெல்லாம் அவங்க இப்போ சொன்னாங்க, எல்லா லஞ்ச் பேக் அவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க, சாக்ஸ் எல்லாம் எனக்கு உண்மையாலுமே குத்துது சார். ஒவ்வொரு முறை மாரி பண்ணுறப்ப நான் எனக்கு அது உரைக்காம இல்லை. எனக்கு கண்டிப்பாக இந்தந்த வேலைலாம் கூட அவள் செய்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு உரைக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் இதையும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதனால இந்த தப்புங்க நடக்குது சார். அதை நான் ஒத்துக்கிறேன் சார். நான்.
எனக்கு வேலை பழுது எப்படி இருக்கு தெரியுங்களா? நான் வேலை பார்க்குறோட ப்ரெஷர் என்னன்னு தெரியுங்களா? வெளில போய் சம்பாரிச்சு வர கஷ்டம் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு என்ன வீட்டில் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நீங்க ஒரு நாள் ஸ்வாப் பண்ணி பாருங்களேன். அவங்க வேலையை அவங்க இடத்துல இருந்து நீங்களும், உங்க வேலையை உங்க ஃபோன் கால்ஸை மட்டும் அவங்க அட்டன் பண்ணி நீங்க சொல்றதை அவங்க பேசட்டுமே, செஞ்சு பாருங்களேன். அந்த வேலையோட அருமை என்னன்னு தெரியும்.
அந்த மாதிரி ஒரு நாள் நான் பண்ணேன் சார். ஒரே ஒரு நாள் வேணும்னே பண்ணேன். கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு போயிட்டு அம்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பார்த்துட்டு நைட்டுக்கு தான் வருவேன், ஒரு நாள் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். நைட்டு வரேன், அவங்க சொன்ன முதல் வார்த்தை, நம்மளுக்கு இன்னொரு பாப்பாலாம் வேணாம்டா தங்கம்.
<laughs>
ஏன் மாமா இப்படி சொல்கிற? இல்லை, ஒன்றை சமாளிக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரு நாள் சமாளிச்சதுக்கே இன்னொரு பாப்பாவே வேணான்னு தோணுதுன்னா அப்போ நாங்கள் டெய்லி சமாளிக்கிறோம். அப்போ எங்களுக்கு எவ் எவ்வளோ நாங்கள் கோத்ரூ பண்ணுவோம். வீட்டு ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணுறேன் அதையும் செய்யணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும்.
என்ன மீ ஏ மீ
ஏன்னா அவங்க அம்மா பிள்ளையா வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்க ரொம்ப செல்லமா எந்த வேலையும் செய்யாம வளர்ந்ததுனால அவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன வேலை செய்யறது கூட பெரிய வேலையா இருக்கு.
Before marriage full and full அம்மா தான் எல்லாமே. மார்னிங் எழுந்து பெட் காஃபி வச்சு அடுத்து எழுந்து ப்ரெஷ்ஷில் டூத் பேஸ்ட் வச்சு கொடுக்குற அளவுக்கு எல்லாமே அம்மா தான். அப்படின்ற அம்மா ரொம்ப டிபெண்ட் பண்ணி வளர்ந்ததுனால மைட் பி எனக்கு இனிஷியலாக ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு மேரேஜ் லைஃப். சின்ஸ் லவ் மேரேஜாக இருந்தால் கூட ஸோ ஆஃப்டர் மேரேஜ் அவங்க நிறைய விஷயம் சொல்லும்போது எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. பட் கற்றுக்கிட்டேன். But I completely agree with that. கம்ப்ளீட்டாகவே before marriage even A to Z அம்மா கம்ப்ளீட்டாக டிபெண்ட் பண்ணி தான் இருந்தேன். இப்போ ஈவன் டெசிஷன் எடுக்கிறது கூட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டியா, பண்ணிட்டியா, சொல்லிட்டியா, இன்ஃபார்ம் பண்ணிட்டியா கேட்டுட்டு தான் பண்ணுறேன். Because since அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கும், அவங்க இத்தனை வருஷம் கலந்து வந்திருப்பாங்க.
அம்மாக்கள் எவ்வளோ தூரம் நமக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துட்டாங்க, இல்லை என்ன இந்த மாதிரி வளர்த்துட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கா?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
என்னென்ன விஷயங்கள் எனக்கு இதெல்லாம் என் மனைவி சொல்லும்போது கரெக்டாக தோணுது, ஆனால் இதெல்லாம் எங்கள் அம்மா என்னை சொல்லி வளர்க்கலை,
சிம்பிள். இப்போ இப்போ சாப்பிட்ற விஷயம் சார், சாப்பிட்டு நான் தட்டு எடுக்க மாட்டேன். Because அது தட்டு எடுக்கக்கூடாதுப்பா, பையன் ஆம்பளை பசங்க தட்டு எடுக்கக்கூடாது, நாங்கள் பார்த்துக்குறோன்னுவாங்க. பெருக்கிறது கூட சொல்கிறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் பெருக்கிறேன், நீங்கள் தொடப்ப தொடப்ப கையே வைக்காத அப்படின்னு இன்றைக்கி கூட சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இந்த மாதிரி தான் கேட்குறேன். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் அவங்க எங்களை செல்ல இப்படி கெடுத்துட்டாங்க? ம்
இப்போ சனியாக போய் ஒரு டிசிஷன் எடுக்கிறதே எங்கள் அம்மா என்னை ஃப்ரீயாக விட்டாங்க. நீ போய் வெளியில் வெளி உலகத்தில் ஆம்பளை பையனாக போய் என்ன முடிவு எடுக்கணுமோ அதெல்லாம் எடு, ஆனால் வீட்டுக்குள்ளேன்னு வந்தால் ஒரு ப்ரொசீஜரான வேலையை மட்டும் நீ செய். மளிகை சாமான் வாங்கின்னு வரியா வாங்கின்னு வா, கறி வாங்கின்னு வரியா வாங்கின்னு வா, மிச்சப்படி ஒரு முடியாத ஒரு விஷயம் சமைக்காத, பாத்திரம் கழுவாத.
நீ சமைக்காத, நீ போய் பாத்திரம் கழுவாத, நீ போய் வந்து கூட்டாத, நீ போய் துவைக்காத.
ஆனால் இன்னைக்கு ட்ரெண்டு வந்து அதுதான் மாறிடுச்சு. சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், இந்த விஷயம்லாம் பண்ணாதான் ஆண் பெண் ஈக்குவல் லைஃப்ன்றாங்க. ஆனால் அன்னைக்கு லைஃப்பில் மேலுக்கான ஒரு வேலை விட்டு அந்த வேலையை சக்ஸஸ் பண்ணலன்னா அவன் மேலே இல்லாத மாதிரி திட்டினாங்க எங்கள் அம்மா. நீ வெளியே போய் ஒரு விஷயம் மல்லிகை சாமான் ஒரு பொருள் கிடைக்காத, நான் வீட்டுக்கு வந்தேன், என்னடா நீ இது ஒரு சின்ன பொருள் வாங்கின்னு வரத்துக்கு ஒரு ஆம்பளை புள்ள திறமை இல்லையா, போய் தேடி கீடி பிடிச்சி வாங்கின்னு வாடா போடா அப்படின்னு தொத்துவாங்க. தவிர வீட்டிலம்மா அந்த இடம் நான் பெருக்கிறேம்மான்னா, டேய் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும், நீ வெளியில போய் ஒரு வீரனா இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க.
இல்லை அதை வந்து இப்போ சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு கூட அது சரிதான் சார். இன்னைக்கும் அது நோ ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துட்டோம், சாமான் கழுவணும், துணி துவைக்கணும், நானும் வேலைக்கு போகிறேன், அதெல்லாம் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்பாடே கிடையாது. ஆம்பளைக்கான வேலை ஆம்பளை தான் செஞ்சாகணும், பொம்பளைக்கான வேலை பொம்பளைங்க செய்யறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
எந்த வீட்டில இருந்து சாப்பிட்றீங்க?
எங்கள் வீட்டில் தான் சார்.
யார் சமைச்சு சாப்பிட்றீங்க?
என் ஒய்ஃப் சமைச்சு.
அவங்க மட்டும் சாப்பிட்றாங்களா, நீங்கள் சாப்பிட்றீங்களா?
நானும் தான் சாப்பிட்றேன் சார்.
யார் துவைச்சு கொடுக்குறா?
என் ஒய்ஃப் தான் துவைக்கிறேன்.
நீங்கள் போட்ட ட்ரெஸ்ஸும் அவங்க தான் துவைச்சு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
வீடு யார் கூட்டுறா?
அவங்க தான் கூப்பிட்றாங்க.
வீட்டில் யார் படுத்து தூங்குறா?
நான் தூங்குறேன்.
நீங்கள் உங்கள் வீட்டில் படுத்து தூங்குறீங்க, உங்கள் வகுத்துக்கு நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் துவைச்சு போட மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கான எல்லா வேலையும் இன்னொருத்தர் செய்யணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இதுதான் மாற்றம். உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் வெளியூருக்கு போனால் நீங்கள் யார் துவைச்சு போடுவா?
சார் நீங்கள் யூஎஸ் போயிட்டீங்க சார்.
சரிங்க சார்.
அங்கே வந்து வேலைக்கு ஒரு ஆள் வச்சிங்கன்னா அங்கே ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் சார்.
ஆ
வாங்குற சம்பளமே அவ்வளோதான் சார் இருக்கும். அப்போ என்ன சார் பண்ணுவீங்க?
துவைக்க மாட்டேன் சார்.
சார்.
உங்கள் அம்மா இல்லை சார், பேச்சுலர் லைஃப் வாழ்றீங்க சார், யார் சார் ட்ரெஸ் துவைப்பா?
அதுக்கான ஆள் யாராவது ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து துவைக்க சொல்லுங்க.
அதானே.
உங்கள்கிட்ட காசு இல்லை சார்.
காசு இல்லைன்ற பட்சத்தில் தான் சார் அந்த ஒரு வேலையை செய்யணுன்ற ஒரு நெருக்கடி ஏற்படும் போது செய்யலாம் சார்.
இல்லை சார், நீங்கள் போட்ட ட்ரெஸ்ஸவே நார்ன ட்ரெஸ்ஸவே போட்டு போவீங்களா? இல்லை துவைச்சு போட்டு போகணும்னு நினைப்பீங்களா?
நான் ட்ரெஸ்ஸே போட துவைச்சு போடணும் போகணும்னு நினைப்பேன் சார். அதுக்கான நெருக்கடி ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து
அதான் சார் நெருக்கடி. இதுதான் நீங்கள் நெருக்கடின்னு ஒன்று சொல்கிறீங்க.
இப்போ வீட்டில் ஆள் இருக்கும்போது ஏன் சார் அதை நான் நெருக்கடியாக நினைக்கணும்?
அதுதான் சார் சொல்கிறேன். வீட்டில் துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வரல, குக் பண்ணுறதுக்கு வந்து செஃப் வாங்கிட்டு வரல, புரியுதுங்களா?
ஆ சரிங்க
கூட்டுறதுக்கு வந்து ஸ்வீப்பர் வாங்கிட்டு வரல, டாய்லெட் கழுவுறது டாய்லெட் கழுவுறதுக்கு அந்த மாதிரியான துப்புரவு தொழிலாளர்களை கூட்டு வரல.
சரி சரிங்க.
நீங்கள் மனைவியை கூட்டு வந்திருக்கீங்க. உயிரும் பொருளும் நகமும் சதையுமா இருக்கிற ஒரு மனைவியை கூட்டு வந்திருக்கிறீங்க. அவங்க கூட்டுற வேலை அவங்களுது, துவைக்கிற வேலை அவங்களுது, சமைக்கிற வேலை அவங்களுது. நாங்கள் என்ன சார் செய்வோம்? நாங்கள் சாப்பிடுவோம் சார், நாங்கள் ட்ரெஸ் போட்டு போவோம் சார், நாங்கள் வெளியில் போவோம் சார், அந்த வீட்டில் வந்து படுத்துக்குவோம் சார். ஏன்னா நாங்கள் சம்பாரிச்சு கொண்டாந்து வீட்டில் கொடுக்குறோம் சார். இன்னைக்கு உங்கள் மனைவி என் கணவன் எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகேன்னு அவங்க சந்தோஷமா குடும்பம் நடத்துறாங்க இல்லைங்களா? ஆனால்
இல்லை அந்த பக்குவத்தை நான் தான் சார் வர வச்சிருக்கேன்.
அந்த பக்குவத்தை நீங்கள் வர வச்சிங்களா?
அது அதோடு அது
ஏன்னா கடையில் வாங்கின பொருளா சார்? இந்த பக்கோட நான் தான் சார் வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு.
சார் இல்லை இல்லை கிடையாது சார்.
இதை ஷோங்கிறது கூட விட்டுருங்கம்மா. நீங்கள் மனசுலேருந்து உண்மையாக பதில் சொல்லுங்கம்மா. உங்களுக்கு ரெண்டு பெண் பசங்க இருக்காங்க.
ஆ.
இந்த பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்து ஒரு பொண்ணை கட்டி கொடுப்பீங்கல்ல, அன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியோட உள்ள மாப்பிள்ளையை எதிர்பார்ப்பீங்களா? இல்லை எல்லாத்தையும் பகிர்ந்து செய்யலாம், உனக்கு ஒரு சிரமம் வந்துச்சுன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன், நானும் சமைப்பேன், நானும் வீடு கூட்டுவேன், நானும் எல்லா வேலையும் செய்வேங்கிற ஆளை நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
இல்லைங்க சார். நீங்க வெளிய போய் சம்பாதிச்சாலும், வ- வீட்டுக்குள்ள பகிர்ந்து ஒரு வேலைய செய்யணும். இப்போ அவருக்கு ஒரு காஃபி கூட போட தெரியாது சார். இப்ப அந்த காஃபி அந்த அஞ்சரை மணிக்கு போட்டு தரத்துக்காக நான் வீட்ல இருக்கணும். நான் இல்லன்னா இன்னொருத்தர் ஒரு லேடீஸ் இருக்கணும் அவருக்கு. இப்ப அவங்க அம்மா பார்த்துட்டு அவர இருபத்தி நாலு வயசு அவருக்கு மேரேஜ். எனக்கு இருபத்தி ஒரு வயசுல மேரேஜ் ஆச்சு. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அவங்க அம்மா பிரஷ்ல பேஸ்ட் வச்சு குடுக்குறதுலேருந்து, அவர் அயர்ன் பண்ண ட்ரெஸ்ஸ டேபிள்ல வைக்கிற வரைக்கும் பழகிட்டாங்க. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான் சார். எங்க அண்ணன் வந்து என்னை விட ஒரு அதிகமா ஒரு படி வீ- வீட்டு வேலைய எடுத்து செய்வான். இப்ப நானே தூங்கிட்டு இருந்தா கூட எனக்கு காஃபி போட்டு குடுக்குறது எங்க அண்ணனா தான் இருக்கும்.
அதை தான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு தெராசில் இது பிடிச்சிருக்கா உங்களுக்கு, இது பிடிச்சிருக்கான்னு கேட்குறேன். இது கணவன் விட்டுருங்க, இந்த குவாலிட்டி உள்ள ஆண்மகன் வந்து இந்த சமுதாயத்துக்கு சரியான ஆளா, இந்த குவாலிட்டி உள்ள ஆண்மகன் சரியான ஆளான்னு சொல்லுங்க. உங்க கணவன் சரியான ஆளான்னு கேட்கல.
இல்லைங்க சார். இப்ப அவர்கிட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி என்னன்னா, நான் வெளிய போய் என்ன திறமையா செய்ய முடியுமோ செய்வேன்ற அந்த குவாலிட்டியும், வீட்டுக்குள்ள பகிர்ந்து எங்க அண்ணன் நான் ஆம்பள, நீ எனக்கு காப்பி போட்டு குடு, நான் இந்த வீட்டுக்கு ஒரே பையன் அப்படிலாம் அதிகாரம் பண்ணாத ஒரு தன்மையும் சேர்ந்த ஒருத்தர் தேவை சார் இந்த சமுதாயத்துக்கு.